மக்களுடைய தீர்ப்புங்க இது ஏன்னா ஒரு ஜனநாயகத்துல மக்களுடைய தீர்ப்பை எப்பொழுதும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏன்னா மக்கள் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க ஒரு காரணத்திற்காக அந்த செய்தி சொல்லியிருக்கிறாங்க அதுவும் எல்லா இடத்திலும் கூட இந்தி கூட்டணி இங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க சோ மக்கள் இந்த முறை தீர்ப்பை எப்பொழுதுமே கலந்து கொடுப்பாங்க அவர்கள் அடுத்து எந்த கட்சி வேணும் அப்படிங்கறத இந்த தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க அடுத்து எந்த கட்சியை விரும்புறாங்க அப்படிங்கறத தீர்ப்புல சொல்றாங்க அந்த கட்சி குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்பது அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க அதே நேரத்தில் நாற்பதுக்கு நாற்பது இடத்துல இந்தி கூட்டணியை ஜெயிக்க வச்சிருக்கிறாங்க அதுவும் ஒரு தீர்ப்பாக சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் வருகின்ற காலத்தில் இன்னும் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு கடுமையாக உழைப்போம் எங்களுடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இருபது சதவீதத்திற்கு கிட்டத்தட்ட வரணும் தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் சேரும் பொழுது இருபத்தி ஐந்து சதவீதத்தை தாண்டணும் இது எங்களுக்காக நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்கு கடுமையா வேலை தங்க வேணாம் ஆனா தமிழகத்துலனா ஒரு விஷயத்தை நான் பெருமையை அங்க பதிவு செய்ய விரும்புறேங்கண்ணா நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறுபாடுகளை தாண்டி உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கி வாங்கியிருக்கக்கூடிய நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் ஆனா யார் கை தடவை அதே போல நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையா உழைச்சிருக்கிறாங்க அதுக்கு ஜெயிச்சவங்க நான் குறை சொல்லிங்கண்ணா எங்களுடைய பணி இன்னும் கடுமையான பணி அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் இன்னும் மக்களை போய் சந்திக்கணும் தமிழகத்திலே பண அரசியலை தாண்டி தேசியத்தை மலர வைக்க வேண்டும் ஷார்ட்கட் எடுக்காம இந்த கட்சியை வளர்த்துணுன்னா இன்னும் கடுமையாக உழைக்கணும் ஸோ இன்றைக்கி பதினொன்று சதவீதம் கொடுத்துருக்குறாங்க எங்களுடைய இலக்கு இருபது சதவீதம் பெரிய இலக்கு பெரிய இலக்கு வச்சு தான் நாங்கள் வேலை செஞ்சோம் ஓபன டைம் இவ்வளோ வாங்கியிருக்கோம் இன்னும் மூணு பர்சன்ட் ஜாஸ்தி பண்ணலாம் அப்படிங்குறது இலக்கு கிடையாதுங்க கம்பைண்டாக பண்ணதை இன்னும் எட்டு மடங்கு அதிகப்படுத்தும் ஒம்பது மடங்கு அதிகப்படுத்தும்னு ஒரு பெரிய இலக்கு வச்சோம் அதேபோல குறுக்கு வழி இல்லாமல் இப்ப நாங்கள் எடுத்திருக்கிறத கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை நாங்கள் செய்ய விரும்பல அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்க போறோம் அதற்கு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம் அதே போல எங்களுடைய எல்லா வேட்பாளர்களும் கூட நீங்க பாருங்க அர்பன் சென்டரில் பாருங்க ரூரல் ஏரியாவில் பாருங்க முதலாக கட்சி வளர்ந்திருக்கு அதனால் மிஸ்கால்குலேஷன் நாங்கள் எதிர்பார்த்த இலக்கு வரல அதற்கு மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய பாடம் எல்லாரத்தையும் ஆங்காரம் இல்லாமல் ஹியூமிலிட்டியோட நாங்கள் ஏத்துக்கிறோம் இன்னும் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும் என்பதை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ளுகின்றோம் வருகின்ற காலத்துல இன்னும் எங்களுடைய முயற்சியை இரட்டிப்பா நீங்க தமிழ்நாடு கேக்குறீங்களான முதற்கட்டமாக தோல்விக்கான காரணம் அப்படின்னு சொல்றதை விட பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும்னா இது வந்து பாறையை உடைத்து வெளியே வரக்கூடிய வேலையை இங்கே பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது ஒரு பாறைக்குள்ள ஒரு சின்ன வேர் போகணும்னா அது எப்படி கஷ்டப்பட்டு உழைத்து அந்த பாறையை உடைச்சு அந்த வேர் உள்ள போறதுக்கு பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி திராவிட கட்சிகளுடைய தோளில் நடக்காம முதல் முதலாக ஒரு பெரிய அளவில் தனித்து நின்று ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு களத்துக்கு வந்திருக்கிறோம் அதுல நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய பெருந்தலைவர்கள் உதாரணத்துக்கு ராமநாதபுரத்தில் ஓ பி எஸ் நின்னாங்க டி டிவி அண்ணன் தேனியில் நின்றாங்க அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தருமபுரி நின்றாங்க அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்கள் வேலூர்ல நின்னாங்க பாரிவேந்தர் ஐயா அவர்கள் பெரம்பலூர் நின்றாங்க முதன் முதலாக பெரிய தலைவர்கள் இருக்கக்கூடிய ஒரு தேர்தலை நீங்க பாக்குறீங்க அதனால் எங்களை பொறுத்தவரை இது ஒரு கெயினாக தான் நாங்கள் பார்க்குறோங்கண்ணா இன்னும் கடுமையாக உழைக்கணும் கனெக்ஷனை ஏற்படுத்தணும் மக்கள்கிட்ட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிடைத்திருக்கக்கூடிய பாடம் அதே நேரத்தில் நாங்கள் செல்லக்கூடிய பாதை சரியான பாதை என்பது அந்த தீர்ப்பில் தெரியுதுன்னா ரொம்ப தூரம் போகணும் அண்ணா ரொம்ப தூரம் ரீச் ஆகணுங்கண்ணா அட்லீஸ்ட் நாங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாதை சரியான பாதைன்னு எங்களுக்கு மக்கள் சொல்லியிருக்காங்க அதனால் தொடர்ந்து அந்த பாதையில் பயணிப்போம் நாங்கள் இந்த பாதையை மாற்றுவதற்கோ அச்சப்படுவதற்கோ இல்ல போகக்கூடிய வேகத்தை குறைப்பதற்கோ இந்த தேர்தலில் மக்கள் சரியான பாதையில போறீங்க சரியான வேகத்துல போறீங்க ஆனா இன்னும் இதே நேரத்தில் போங்கிருக்காங்க அதை எடுத்துக்கொண்டு இன்னும் ஆக்கப்பூர்வமாக செயல்படும் தோல்வி அப்படின்னு நீங்க பாப்பீங்க ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எங்களுடைய உழைப்பை பார்த்து பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வியை பார்க்கும் பொழுதே உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கு முதல்ல பாரதிய ஜனதா கட்சியை பத்திரிகையில் நோட்டா கட்சி எழுதுனீங்க கட்சி எங்கேயுமே இல்லைன்னு கேட்டிங்க என் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்கு அங்கும் இங்குமா ஒன்னொன்னா இருக்கு நாங்க இன்னைக்கு நீங்க கேட்கிற கேள்வியை பார்க்கும் பொழுதே ஒரு மாநில தலைவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க ஓ பாஜக பத்து சீட்டு ஜெயிக்கணும் ஓ பாஜக இருபத்தி சதவீத வாக்கு வங்கி கிடைக்கணும் அப்படிங்கறத உங்க கேள்வியினுடைய உட்பொருள் அதான் எக்ஸ்பெக்டேஷன் அதனால அந்த அளவுக்கு நாங்க எக்ஸ்பெக்டேஷன் உயர்த்தி இருக்கோம் இல்லையா நாங்க சொல்லீங்கன்னா ஆனால் எங்களை பொறுத்தவரை வாக்கு வங்கி அதிகமாக இருப்பது ஒரு விதத்தில் வெற்றி அதே நேரத்தில் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துங்க மாநில தலைவராக போட்டியிட்டது இதுவரை சரித்திரத்தில் வாங்காத ஓட்டு கோயம்புத்தூர்ல வாங்கியிருக்கு கோயம்புத்தூர்ல அதிமுகவை பொறுத்தவரை டெபாசிட் ஜஸ்ட் வாங்கியிருக்காங்க பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் டெபாசிட் பதினேழு சதவீதம் வாங்கி டெபாசிட் ரீட்டைன் பண்ணிருக்காங்க கோயம்புத்தூர்ல பத்துக்கு ஒன்பது எம்எல்ஏ அதிமுக இருக்கிறார் அதிமுகவுடைய கோட்டை கோவை தெரியும் இதையெல்லாம் நாங்கள் சாதனையா பாக்கிறோம் இதெல்லாம் எங்களுடைய சாதனை அதே நேரத்தில் ஏற்கனவே சொல்லது போல நேர்மையான ஒரு வழியில நடக்கணும்னு நினைக்கிறோம் அதற்கு ஷார்ட் டேர்ம்ல ரிசல்ட் இல்லைன்னா கூட எங்களை மாற்றிக்கொள்ளாமல் அந்த பாதையில பயணிக்கணும்னு நினைக்கிறோம் இதையெல்லாம் வெற்றியா தான் பார்க்கணும் வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு வெற்றி தான் மூன்று முனை போட்டி தமிழகத்தில் முதல் முறையாக பல இடத்துல நடத்தி இருப்பது வெற்றி தான் பெரிய கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை கீழே கொண்டு வந்திருக்கோம் அது வெற்றி தான் அதனால் வருகின்ற காலத்துல இன்னும் கடுமையாக உழைப்போம் அதே நேரத்துல அண்ணா இன்னைக்கு நீங்க எடுத்து கூட்டி பாத்தீங்கன்னா முப்பத்தொரு இடத்துல ஜெயிச்சிருக்கணும் பட் எலக்ஷன் அப்படி நடக்க முடியாதுங்கண்ணா இன்னைக்கு நீங்க பிஜேபியினுடைய என்டிஏனுடைய வாக்கு சதவீதத்தையும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வாக்கு சதவீதத்தை ஆட் பண்ணா ஒரு முப்பது முப்பத்தொன்னு இடத்துல நாம திமுக தலைமையிலான கூட்டணியை ஓவர் டேக் பண்றோம் முப்பதோ முப்பத்தொன்னோ சரியா தெரியலீங்களா தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் பட் அது வந்து ஒரு பேச்சு அமையாத காரணம் மக்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து வாக்களிக்கிறார் ஏன்னா நாம தேர்தலுக்கு முன்பே மக்களுக்கு மூன்று ஆப்ஷன் தமிழ்நாட்டில் இருந்துச்சு இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க வாக்கு செலுத்திய பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி இருக்கும் அவங்க சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பதவி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார் அது இல்லாம உங்களுக்கு தெரியும் தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்து உலக அரசியல் வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டலை தொடர்ந்து அமர்வது ஒரு கடினமான ஒரு செயல் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அதை முறியடித்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கட்டளையே அமர் இருக்கிறது இது குறிப்பாக நம்முடைய மக்களுக்கு நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களுக்கு தொன்னூத்தி எட்டு கோடி வாக்காளர்களுக்கு இந்த நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்களுக்கும் கூட நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கின்றோம் முழுவதுமாக இந்தியாவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நமக்கென்று ஒரு இலக்கை வைத்து வேலை செய்தோம் இந்த இலக்கு அடைய வேண்டும் அது மூன்றாவது முறை கடினமாக இருந்தாலும் கூட அந்த இலக்கை அடைந்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற இலக்கை வைத்து வேலை செய்தோம் ஒரு ஒரு மாநிலத்திற்குமே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு இலக்கு நிறைய மாநிலங்கள் தங்களுடைய இலக்கு பூர்த்தியாக அதை செய்து காட்டியிருக்கின்றார்கள் சில மாநிலங்களில் எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு அங்கே சீட்டு கிடைக்கல ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை மூன்றாவது முறையாக பெற்று ஆட்சி கட்டலுக்கு வந்திருக்கின்றோம் என்பது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமே நேற்று நம்முடைய பிரதம மந்திரி திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசும்பொழுது நம்முடைய கட்சி அலுவலகத்தில் ஒரு விஷயத்தை சொன்னாங்க நீங்கள் எந்த அளவுக்கு நாட்டு மக்கள் உழைக்கின்றீர்களோ அதை விட அதிகமாக நான் உழைக்கப் போகின்றேன் நீங்க பத்து மணி நேரம் உழைக்கிறீங்கன்னா நான் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்ய போறேன் அடுத்து நம்முடைய இலக்கு தேர்தல் பொழுது நாம் சொல்லியிருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்த பாரதம் அடுத்த நூறு நாட்களுக்கு நாம் வைத்திருக்கக்கூடிய வளர்ச்சி இலக்கு எல்லாம் கூட இந்த ஐந்தாண்டுகளில் நாங்கள் பூர்த்தி செய்வோம் இந்தியாவில் குறிப்பாக வறுமை என்பது கடந்த கால பேச்சாக மட்டும் இருக்கும் அதற்காக நாங்கள் உழைப்போம் என்று பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது எந்த கருத்தும் இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் மொத்தமாக சேர்ந்து வளர்ந்திருக்கிறோம் எங்கள் அனைவருக்கும் ஒரு இலக்கு இருந்தது இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற இலக்கு இருந்துச்சு அந்த இலக்கு எங்களால் அடைய முடியவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் களத்தில் இருந்தார்கள் மிக கடுமையாக போராடினோம் ஆனால் இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை அனுப்பி வைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது மக்கள் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள் நிச்சயமாக இதை ஒரு படிப்பனையாக எடுத்துக்கொண்டு அடுத்து நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கிருந்து எங்களுடைய வெற்றி வேட்பாளராக மாற்றி பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் என்கின்ற உறுதி நாங்கள் எடுத்திருக்கின்றோம் இன்னும் கடினமாக உழைப்போம் ஏதாவது இடத்துல தவறு நடைந்திருந்தால் அதை அடுத்த ஒரு வாரத்தில் பரிசீலனை செய்வோம் அதை இன்னும் எப்படி சிறப்பாக செய்திருக்க முடியும் என்று யோசனை செய்து அதே நேரத்தில் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் மக்கள் எப்பொழுதும் யோசித்து கொடுப்பான் எங்களுக்கு வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அதே நேரத்தில் அது எம்பிக்களாக மாற்ற முடியவில்லை அதை மாற்றுவோம் அதனால் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்புகளை ஏற்றுக்கொண்டு இங்கே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தமிழகத்தில் புதுச்சேரி ஒன்று நாற்பது நம்முடைய இந்தி கூட்டணினுடைய சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் அவர்களுக்கு மத்திய அரசு அடுத்த ஐந்து ஆண்டு காலம் மோடி அவர்களுடைய அரசு அவர்களோடு இணைந்து தமிழகத்திலே பணியாற்றுவதற்கு ஒரு கட்சியாக நாங்கள் முழு ஒத்துழைப்பும் அரவணைப்பும் அவர்களுக்கு கொடுப்போம் காரணம் மோடி ஐயா அவருடைய நலத்திட்ட பணிகள் தமிழகம் முழுவதும் வந்து சேர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை அதனால் மற்றுமொரு முறை தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான இந்தி கூட்டணிக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் காரணம் இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஒரு பெரிய ஒரு வெற்றியை தமிழகத்தில் பெற்றிருக்கின்றார்கள் அதே நேரத்தில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய எம்பிக்களும் கூட மக்கள் பணி செய்வதற்கு ஒரு கட்சியாக அதுவும் நம்முடைய கட்சி அங்கே ஆட்சியில் இருக்கிறனால என்ன ஒத்துழைப்பு நல்க முடியுமோ எங்களுடைய இலக்கு பாரத பிரதமருடைய நலத்திட்டங்கள் கீழே வர வேண்டும் என்பது இலக்கு அதற்காக எங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதை தாண்டி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட எல்லா வேட்பாளர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் கடுமையாக உழைத்திருக்கின்றார்கள் இன்னும் கடுமையாக உழைப்பார் சில இடத்தில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்றோம் சில இடத்துல இன்னும் அதிகமாக உழைக்க வேண்டும் என்று மக்கள் எங்களுக்கு அன்போடு சொல்லியிருக்கின்றார்கள் அதனால் அதிகமாக உழைப்போம் இந்த முறை எப்போதும் இல்லாத அளவுக்கு தாமரை இருபத்தி மூன்று தொகுதியிலே தாமரை சின்னம் பதிந்திருக்கிறது இதுவரை எத்தனை இடத்துல வாங்காத வாக்குகளை முதல் முதலாக வாங்கி இருக்கின்றோம் ஆனாலும் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று மக்கள் சொல்லி இருக்கின்றார்கள் கடுமையாக உழைப்போம் வருகின்ற காலத்தில் நிச்சயமாக நடக்கும் வருகின்ற காலம் இன்னும் நல்ல ஒரு காலமாக இருக்கும் அதை தாண்டி பத்திரிக்கை நடவர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் காரணம் வாக்குப்பதிவுக்கு பிறகு வாக்குப்பதிவு வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு நம்முடைய கமலாலயத்தில் நடக்கக்கூடிய முதல் பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைய கேள்விகள் இருக்கலாம் மாற்று கருத்து உங்களுக்கு இருக்கலாம் அதனால் நீங்கள் எந்த கேள்விகள் கேட்டாலும் கூட பதில் சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் தயாராக இருக்கின்றோம் கேட்கலாம்